வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலித்தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. இயல், இசை, நாடகம்ங்கிற முத்தமிழில் ஒன்றாகிய நாடகத்தமிழ் தொடர்பானது தான் இந்த காணொளி. தான் வாழக்கூடிய மண்ணை, அந்த மண்ணில் வாழும் மக்களை, அவங்களோட வாழ்வியலை, நம்பிக்கையை, இப்படி பலவற்றை பதிவு செய்ய வேண்டியது ஒவ்வொரு படைப்பாளனுடைய கடமை. அந்த வகையில் என் ஊர் சார்ந்த நிகழ்வை இந்த காணொலியில் பதிவு செஞ்சுருக்கேன். இது என் ஊரோட வாழ்வியல் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நடுநாட்டோட வாழ்வியல் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வட தமிழகத்தோட வாழ்வியல்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க இதை கண்டு கேட்டு ரசிங்க. ஆனால் எப்போதும் போல் பள்ளி கல்லூரி பாடங்கள் தொடர்பான காணொலிகளும் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட், நெட் உள்ளிட்ட போட்டித் தேர்வுகள் சார்ந்த காணொலிகளும் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். கண்டு கேட்டு பயன்பெறுங்கள்.